தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புதூரைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ரிதன்யா கணவன் kavin மற்றும் அவனது வீட்டார் செய்த கொடுமை தாங்க முடியாமல் உயிரை மாய்த்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்கொலைக்கு முன்பு தனது அப்பாவுக்கு ரிதன்யா அனுப்பிய வாட்ஸ்அப் audio இப்போதும் தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. ரிதன்யா மரணத்துக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று பல கட்சி அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுகவைச் சேர்ந்த அவிநாசி எம்எல்ஏவும் முன்னாள் சபாநாயகருமான தனபால் ரிதன்யாவின் வீட்டுக்கு வந்தார். ரிதன்யாவின் பெற்றோருக்கு ஆறுதல் சொன்னார். அதிமுக கவர்மெண்ட் இருந்திருந்தால் நியாயம் கிடைக்க இவ்வளவு காலம் ஆகாது என்று தனபால் சொன்னார்.
நான் நடவடிக்கை எடுப்பேன். பொறுத்தவரையிலும் என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எல்லாம் எடுக்க சொல்கிறோம். நான் பேசுகிறேன், எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன். கவர்மெண்ட் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ இல்லைன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு டிலே ஆகாது. நம்ம கவர்மெண்ட் வந்து உடனே நடக்கும். இப்போ நம்ம கவர்மெண்ட் இல்லை.
தனபாலிடம் தனது மகளுக்கு நேர்ந்த கொடுமையை சொல்லி ரிதன்யாவின் அம்மா கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது.
உயிரோட போயிட்டா. ரெண்டு மாசம் கூட வாழாம போயிட்டா. உத்தரவு அவ எல்லாரும் கடன் கொடுத்துட்டாளே, அவ செத்து போயிட்டாளே, ஒண்ணுமே கண்டுக்காம இருக்காங்க. நான் என்னதான் பண்ணுவேன்? எனக்கு என் புள்ள கூடயே போயிடும்னு தான் நான் இப்படி இருக்கேன். எனக்கு வாழ ஒன்றும் ஆசையே இல்லை. என் புள்ள கடைசி நேரத்துல எவ்வளோ துடிச்சு போயிருப்பான்.
அவிநாசி எம்எல்ஏ தனபால் ஆறுதல் சொல்லிவிட்டு சென்ற பிறகு ரிதன்யாவின் அப்பா அண்ணாதுரை செய்தியாளர்களிடம் பேசினார். இனி எந்த பொண்ணுக்கும் இந்த கொடுமை நேரக்கூடாது, ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கணும் என்று அவர் கதறி அழுதார்.
பொண்ணு இறந்துட்டா அந்த துக்கம் எங்களால் தீர்க்க முடியாது சாக வரைக்கும். ஆனால் இனி இருக்கிற எந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை வரக்கூடாது. அதுக்கு ஊடக நண்பர்கள், வழக்கறிஞர்கள், எல்லா தரப்பு அதிகாரிகளும் எங்களுக்கு ஒத்துழைச்சு கொஞ்சம் நல்லபடியாக இந்த தீர்ப்பு வழங்கி கொடுங்க. தவறை செஞ்சு போட்டு அவங்களுக்கு பெயில் எடுக்கிறதுக்கு ஆள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணாமே இருக்கிறீங்க. ஒரு பொண்ணு இறக்கும் தருவாயில இவ்வளவு வாக்கு மூலத்தை கேட்டு இன்னைக்கு உலகமே கதறுது, கத்துது. எங்களை விட இன்னும் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கலைங்கிறது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. அதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சு கொஞ்சம் எனக்கு நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும்னு.
ரிதன்யாவின் சித்தப்பாவும் நீதி கிடைக்க உதவ வேண்டும் என்று வக்கீல்களுக்கு கோரிக்கை வைத்தார்.
அவங்க எதிர்த்தரப்புங்க வந்து கோர்ட்டில் உடனே மூவ் பண்ணி பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு தடையாணை வேணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை போய் அண்ணன் வந்து பார்த்து தடையாணை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம வழக்கறிஞர் நண்பர்கள் எல்லாம் வந்து எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து நம்ம வீட்டு பிள்ளையாக நினச்சி எங்களுக்கு விரைவில் நீதி கிடைக்க அனைத்து வழக்கறிஞர்களும் சட்ட ஆலோசகரும் வழங்குமாறு உங்களெல்லாம் இருகை கூப்பி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.